கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தேவனுடைய வேண்டுகோள். இதை நீங்கள் கண்டிஷனாகவும் உத்தரவாகவும் எப்படி வேண்டுமானாலும் இந்த வார்த்தையை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். சொல்லுக்கு கீழ்ப்படுகிறியா என்று கூட பார்க்கலாம். இதை எப்படி வேண்டுமானாலும் நீங்கள் புரிந்து கொள்ளலாம். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். எப்படி ஒரு தாய் பல்லை விளக்கினால் தான் காப்பி, குளிச்சாதான் சாப்பாடு என்று சொல்லுகிறார்கள். அதே போல்தான் தேவன் நம்மிடம் சொல்லுகிறார். எந்த வசனத்தை தியானித்தாலும் அதற்கு முன்னாடி அழகாக சொல்லப்பட்டு இருக்கும், இதை கடைப்பிடித்தால் இது கிடைக்கும் என்று. உதாரணத்துக்கு சங்கீதத்திலே 1 அதிகாரத்திலே 1-6 வரைக்கும் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால், துன்மார்க்கருடைய ஆலோசனை நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அப்படிப்பட்டவனை அவன் நீர்க்காலில் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராத மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். துன்மார்க்கர் அப்படி இராமல் காட்டு பறக்கடிக்கும் பதரை போல் இருக்கிறார்கள். ஆகையால் துன்மார்க்கர் நியாய தீர்ப்பிலும் பாவிகள் நீதிமான்களின் சபையிலும் நிலை நிற்பதில்லை. கர்த்தர் நீதிமானின் வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கரின் வழியோ அழியும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆபத்து காலத்திலே என்னை நோக்கி கூப்பிடுங்கள், நான் உன்னை விடுவிப்பேன். நீங்கள் கூப்பிட்டால்தான் இங்கே விடுதலை கிடைக்கும். ஆண்டவரே, என் பாவங்களை மன்னிங்கள் என்று உங்கள் பாவங்களை உணர்ந்த ஆண்டவரிடத்திலே முழங்கால் படியிட்டு மனக்கசந்து அழுது உங்கள் உண்மையாகவே நீங்கள் அதை அறிக்கை செய்யும்போது அங்கே பாவத்திலிருந்து மன்னிக்கப்படும், விடுதலை ஆவீர்கள். சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாக இருக்க கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மை குறைவுபடாது. அவரை தேடினால் அவரை தேடுகிற யாவருக்கும் எந்த குறையும் இல்லை. என்ன தேவையோ அந்தந்த நேரத்திலே அதின் காலத்திலே நேர்த்தியாய் செய்கிற தேவன். அதை நான் கண்டு விசுவாசித்திருக்கிறேன். நான் அதை அனுபவித்ததுனாலே சொல்லுகிறேன். நம்மளை ஆண்டவர் கைவிடுவதில்லை. எல்லா நேரத்திலும் கை தூக்குகிற தேவனாய் இருக்கிறார். தட்டுங்கள், அப்பொழுது திறக்கப்படும். தேடுங்கள், அப்பொழுது கண்டடைவீர்கள். கேளுங்கள், அப்பொழுது கொடுக்கப்படும். நீங்கள் எதை விரும்பி செய்கிறீர்களோ அது அங்கே கிடைக்கும். ஆனால் தேவனிடத்திலே வருகிறவர்களுக்கு இதையெல்லாம் கடைப்பிடிக்க வேண்டும் என்று சொல்வார். உன்னதமானவரின் மறைவிலே இருக்கும் பொழுதுதான் நம்ம என்ன செய்வோம்? ரொம்ப பாதுகாப்பாக இருப்போம் இல்லையா? சிங்கத்தின் மேலே விரியன் மேல் பாம்பின் மேல் நடந்தாலும் ஒன்றும் செய்யாது இல்லையா? எப்படியெல்லாம் வரணும் நடக்கணும்னா நம்ம அவருடைய உன்னதமானவரின் மறைவிலே நாம் அவருடைய செட்டை கீழே அடைக்கலமாய் இருக்கணும்.
எப்படி கோழி குஞ்சு தன் தாய்க்கிட்டே இருக்கும்போது எந்த ஆபத்தும் வராது பார்த்தீங்களா? ஆனால் தனியாக போகும்போது அதுக்கு ஒரு பருந்தோ காக்காவோ அதை அடித்து கொல்லுகிறது இல்லையா? அதனால் தேவனிடத்திலே நீங்கள் பாதுகாப்பாக இருங்கள். அவர் சொல்லுக்கு, அவருடைய வேத வசனத்துக்கு கீழ்ப்படிந்து நடங்க. கர்த்தர் உங்களை எல்லா விதத்திலையும் ஆசீர்வதிப்பார். சரிங்களா? Thank you.